Welcome to Arasiyal Talkies. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட பார்ட் ஒன்றை போன ஞாயிற்றுக்கிழமை நம்ம போட்டிருந்தோம். அதில் போய் நீங்கள் பார்த்துருந்தா தான் இந்த படம் உங்களுக்கு இப்போ என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாலு படத்தை விமர்சனம் பண்ணி நம்ம போட்டிருந்தோம். அந்த டிஸ்பிளேல தெரிகிற இந்த தம்பு வச்சு தான் அந்த வீடியோவை நம்ம போட்டிருந்தோம். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்ற சேனல் மாதிரி அந்த வீடியோ தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கோம். நீங்கள் சேனலுக்குள்ளே போனாலே எண்ணி நாலாவது வீடியோவில் மூணாவது வீடியோவிலே அது கிடச்சிரும். ஏன்னா மற்ற சேனலில் ஒரு நாளைக்கே முப்பது வீடியோ போட்டு கழுத்து இருப்பாங்க. நம்ம வீடியோ அப்படி இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போட்டு கழுத்து இருக்கிறோம். அதனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் பேர் அத்துமீறு. இந்த படத்தோட ஹீரோ இவர் தான். ஆனால் இந்த படத்தில் முழு ஃபோக்கஸ்ன்னு பார்த்தா ஹீரோ ஒரு பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்குறாரு. இவர் தான் என்னமோ டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த படத்தில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அடங்க மறுத்து அத்துமீறி திமிரி எழுந்து திருப்பியே அடிச்சுன்னு போயிட்டார். யார் அப்படின்னா தன் அப்பாவை நினச்சி வளர்த்தார்லே அவரையே அடிச்சுட்டு போயிட்டார். இந்த படத்தில் ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தில் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்களும் வந்து ஆறுதல் கொடுக்குறாங்க. சரிப்பா நீ வந்து புள்ள நினச்சி பாம்பை வளர்த்துட்ட, அது உன் காலையை தூக்கிச்சு விடுப்பா அப்படிங்கிறாங்க. இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, எதிரிங்க கூட இவருக்கு ஆறுதல் கொடுக்குறாங்க. நடந்து நடந்து போச்சு, பரவாயில்ல, போனது என்ன பார்க்கட்டும் அப்படின்னு போட்டு பேசியே இந்த படம் முழுக்க சாவடிக்கிறாங்க. இதில் பார்ட் டூவில் என்ன கொடுமை அப்படின்னா, அந்த பையன் பிரிஞ்சு போனால இவர் போயிட்டு திரும்ப அப்பாக்கிட்டே வந்துடுறாரா இல்லை வேறு யாரு கூட போயிடுறாரா அப்படிங்கிறத ட்விஸ்ட்டு. வளர பாப்பா சேர்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக இருக்கார். இன்னொரு பக்கம் ஒரு புதுசாக பிஸ்னஸ் மேன் அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கா, அவர்கிட்ட போயிடுவார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. பார்ட் டூவில் என்ன நடக்கு அப்படின்னு பொறுத்துருந்து பார்ப்போம். அடுத்ததான் நீங்கள் திரை விமர்சனத்தில் ஆவலோட எதிர்பார்க்குற படம் பொய்யழகன். இந்த படத்தில் இந்த ஹீரோவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துக்கும் கேஜிஎஃப் படத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த கேஜிஎஃப் படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசான ஒரு ஆள் வந்து கதையாக சொல்லிக்கே இருப்பார். அதிலேருந்து ஸ்டோரியை கொண்டு போயிருப்பாங்க. ஹீரோ யார் தெரியுமா, ஹீரோ எப்படி நடப்பார் தெரியுமா, ஹீரோ எப்படி சண்டை போடுவார் தெரியுமா, ஹீரோ எப்படி படுறார் தெரியுமா அப்படின்னு ஆக ஓகோன்னு அந்த படத்தில் காமிச்சிக்கே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் ஒரு வயசான பீஸு, ஹீரோ யார் தெரியுமா, ஹீரோ ஆமகரி சாப்பிட்டுக்கார் தெரியுமா, ஹீரோ ஏகே ஃபிஃப்டி ஒன்று சுட்டுக்கார் தெரியுமா, ஹீரோ வந்து அப்பயே அப்படி பண்ணியிருக்கார் தெரியுமா, இப்போ இப்படி பண்ணியிருக்கார் தெரியுமா, ஆ ஊன்னு பேசிக்கே இருக்கார். இதில் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா, இந்த படத்தில் இந்த வயசான பீஸ் தான் ஹீரோ. இவரை பற்றியே இவர் இந்த படம் முழுக்கவுமே சொல்லிக்கே இருக்கார். இந்த படத்தில் ஓப்பனிங் சீன்னு வந்து வட மாநிலத்தில் ஷாட் வைக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு புலியை காட்டுறாங்க. அந்த புலிகிட்ட ஒருத்தன் ஹிந்தியில் போய் பேசுகிறான், இதராவோ அப்படிங்கிறான். அப்போ அந்த புலி பார்த்துட்டு அப்படிங்குது. அப்புறமா ஒருத்தன் போய் இங்கிலீஷில் பேசுறியான், கமான் டைகர் அப்படிங்கிறியான். அப்போ அந்த புலி வந்து பார்த்துட்டு மியாவ் அப்படிங்குது. மூணாவதாக ஒருத்தன் போய் சைகையில் பேசுறியான், வா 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 அப்படிங்கிறான். அப்போ அந்த புலி பார்த்துட்டு வா அப்படின்றது. நாலாவதாக ஒருத்தன் போகிறான், அவன் போயிட்டு தமிழில் பேசுறியான், ஏ புலி நீ ஒரு உண்மையான தமிழ் புலியாக இருந்தால் வா புலி பார்த்துக்கலாம் புலி அப்படிங்கிறியான். உடனே அந்த புலி பாஞ்சு ஓடியாருது. அங்கே தான் ஹீரோவோட இன்ட்ரோ, இது தமிழ் புலி அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்குறாரு. இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா தேள் கதை வரும், துப்பாக்கி கதை வரும், எல்லா கதையுமே வரும். ஆனால் எல்லாமே கதையாக காட்ட மாட்டாங்க, வாயில் சொல்லுவார். அதுதான் ஹீரோ. இதில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராயன் படம் தனுஷ் இருக்க அந்த சாயலும் வரும். இதுலேயும் ரெண்டு தம்பிங்க இருக்காங்க. ஒரு தம்பி வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணி தாலியாக இருக்கிறாரு. இன்னொரு தம்பி இன்னொரு சிக்கலில் மாட்டி அண்ணனை வந்து உயிரை வாங்குறாரு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா சூரியவம்ச படமும் சாயல் அடிக்கும். ஒரு பாட்டிலே எப்படி சரத்குமார் ஃபேமஸ் ஆனாரோ அது மாதிரி குறுகிய காலத்துலேயே அண்ணன் நல்லாவே செட்டில் ஆகிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல பிஸ்னஸ்ஸு, ஐம்பது பேருக்கு பெண்கள் ஐம்பது ஆண்கள் வந்து இப்போ போட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்ல வருமானம் செட்டில் ஆகிட்டார். அந்த சீன் நல்லாவே இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படம் சிவா நடிச்ச அந்த படத்தை கூட காட்டுவாங்க. நமக்கெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னு அந்த பாட்டி கதை உள்ளே திறந்துச்சுன்னா, ஒரு ஓலை வீட்டை திறந்துச்சுன்னா உள்ளே ஒரு பெரிய பங்களா இருக்கும். அந்த மாதிரி இவரும் நான் பிச்சை எடுக்கிறேன், வாடகை கொடுக்க முடியல அப்படின்னாலும் ஒரு நல்ல பங்களாவில் இருக்கார். அது ஒரு லாஜிக் மிஸ்டேக்காக இருக்குது இந்த படத்தில். பார்ட் டூவில் இந்த கதை எப்படி நகரும் அப்படின்னா இதே பிஸ்னஸே ஒரு கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. இவருக்கு சாதிக்கணும் அப்படிங்கிறதுலாம் ஆசை இல்லை. இந்த பிஸ்னஸில் இந்த வருமானம் வந்தால் போதும், ஒரு அமைதியான வாழ்க்கை நல்லா இருக்குது, சுத்தமான காற்று, இயற்கை, வேறு என்ன வேணும் அப்படின்னே வண்டியை ஓட்டிக்கிருக்காரு. பார்ட் டூவில் அவங்க ஒய்ஃபை முதலமைச்சர் ஆக்கலாமா அப்படிங்கிறதான் இந்த கதையை வச்சு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம திரைவிமர்சனத்தில் பார்க்கக்கூடிய படம் ஆண்டவர். இந்த படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்தாலும் சரி, எண்டுலேயும் பார்த்தாலும் சரி, இந்த படம் முழுக்கவே ஹீரோ இல்லவே இல்லை. பார்ட் டூவில் தான் ஹீரோ வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் பார்ட் டூலேயே பார்ப்போம். அடுத்தா நம்ம திரைவிமர்சனத்தில் பார்க்கக்கூடிய படம் காக்கை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஓப்பனிங் சீனில் பள்ளிக்கூட பசங்களுக்கு நோட்டு புத்தகத்தெல்லாம் கொடுக்குறாரு. கூடிய சீக்கிரத்தில் நான் வந்துடுவேன் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிக்கே இருக்காரு. அப்போ படம் முழுக்க வருவார் அப்படின்னு பார்த்தா இன்னொரு படத்துக்கு போய் நடிக்க போயிட்டார். அப்புறம் மறுபடியும் இன்டர்வலுக்கு முன்னாடி நடுவில் வராரு. இதான் என் கொடி அப்படிங்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நான் மா நான் மாநாடு நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி வராரு. அதுக்கப்புறம் வீரியமாக இருக்கும் செகண்ட் ஹாஃப் மேலே அப்படின்னு நினச்சா படம் முழுக்க அப்படி வரும் பார்த்தா இன்னொரு படத்துக்கு மறுபடியும் கால் ஷீட் கொடுத்துட்டு அங்கே போய் நடிக்க போயிட்டார். பிரேக்கில் கடைசியாக வருவார் அப்படி புக்கு ரிலீஸ் பண்ணும்போது இவன் அடுத்து ஏதாவது பேசுவார் அப்படின்னு பார்த்தா கிளைமேட்ஸ்லேயும் ஒரு சின்ன பஞ்ச் மட்டுமே கொடுத்துட்டு போயிட்டார். வழக்கமாக தமிழ் சினிமாவில் வில்லனுங்களுக்கு வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, ஹீரோவே கெஸ்ட் ரோல் மாதிரி தான். இந்த வருஷம் முழுக்கவே ஒரு நாலு வாட்டி தான் எட்டி பார்த்துருப்பார் வெளியே வந்து. அதுலேயே வச்சு இந்த படத்தை பட்டி டிங்கிரிங் பண்ணி நம்மகிட்ட ஓட்டிட்டாங்க. அடுத்த வருஷம் இந்த படம் முழுக்க இன்னொரு படத்தில் ஷூட்டிங் இருக்காராம், அது முடிச்சு இதுக்கு வந்து பண்ணுவா பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுலேயும் கெஸ்ட் ரோலா இல்லை மெயின் ரோலா அப்படின்னு பொறுத்துருன்னு சொல்லுவோம். அங்கே தான் ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. என்னான்னு நம்ம அதையும் பார்ப்போம். அடுத்ததான் நம்ம திரை விமர்சனம் நம்ம பார்க்க போகிற படம் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீமு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. என்னென்னா, அந்த சக்தி வந்து அர்த்தராத்திரியில் ரெண்டு மணிக்கு தான் வரும், அந்த டைமில் தான் அவருக்கு அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அந்த படத்தில். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான சக்தியோடு தான் அவர் பிஸ்னஸுக்கு வராரு. மொதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலையோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஃப்ளாப் ஆயிடுது. அப்புறம் திரும்ப இன்னொரு கட்சியோடு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அங்கேயும் ஃப்ளாப் ஆயிடுது. கடைசியில் அந்த அர்த்தராத்திரியில் ஒரு சக்தி வந்து அவருக்கு அபாரமான ஒரு மூளையை கொடுத்து, நீ போய் கட்சி பிஸ்னஸை கலைச்சிடு, கலைச்சிட்டு இந்த பூவோட பிஸ்னஸ் சேர்ந்து பண்ணு அப்படின்னு ஒரு யோசனை வருது. அப்படின்னு போய் அவர் அங்கே பண்ணிடுறாரு. இதுக்கு நடுவில் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு சென்டிமெண்ட்டாக ஹீரோவோட மாமியார்கிட்ட இவர் வந்து பேசுகிறாரு. அவங்க மாமியார் வந்து எனக்கு சத்தியம் பண்ணு, நீ வந்து ஒரு பெரிய ஆளாகணும், தமிழ்நாட்டு லெவலில் ஒரு முதலமைச்சர் ரேஞ்சுக்காச்சும் நீ வரணும், நான் இருக்கிற வரைக்கும் எப்படியாவது உன்னை பார்க்கணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிடுறாங்க. அதை அவர் நினச்சி பார்க்குறாரு. இப்போ இவர் பார்ட் டூவில் இவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரா, புதுசாக ஒருத்தர் கூட பிஸ்னஸ் வச்சுருக்கோம், அவங்க வந்து இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்களா, என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு அவர் உதய பார்த்துட்டு இருக்காரு. பார்ட் டூவில் இவர் எப்படி சக்தி வரும், ரெண்டு மணிக்கு என்ன கனவு வரும், ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறதான் நமக்கு காட்ட போகிறாங்க. நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இந்த க கதை எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு. அதனால் நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற படம் இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. இவங்க பற்றி சொல்லணும் அப்படின்னா முகராசி இல்லாதவங்கன்னே சொல் சொல்லலாம். இவங்களோட வீடியோவையே மறுநாள் பார்த்தோம்னா புளிச்ச தயிரும் வட வடகறி மாதிரியே இருக்கும். அன்னன்னைக்கு வீடியோவை அன்னன்னைக்கு பார்த்தா தான் கொஞ்சமாச்சும் சிரிக்கிற மாதிரி ஏதாவது தோணும். நான் பண்ணுறது காமெடின்னு இவங்க இந்த வண்டியை ஓட்ட வண்டியை ரெண்டு வருஷமாக ஓட்டிக்கே வந்திருக்காங்க. இவங்க கெட்ட கேடுக்கு இப்போ அஞ்சாவதாக ஒரு முகரக்கட்டை வேறு சேர்ந்துருக்கு. ராசியே இல்லாத இந்த டீமு மூணாவது வருஷத்தில் கால் எடுத்து வைக்க போகிறதா பெருமை வேறு பேசியிருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு வீடியோ நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. மாங்கு மாங்குன்னு வேலை செய்வாங்க, மாங்கு மாங்குன்னு வீடியோ எடுத்து போடுவாங்க. அது பத்தாயிரம் பேர் கூட பார்க்கவே மாட்டாங்க, கமெண்ட்டும் வராது. போர் அடிக்குது இதை சும்மா பண்ணுவோமா அப்படின்னு போட்டு எடுத்து பண்ணுவாங்க. இவங்க முகரக்கட்ட ராசிக்கு அது கிளிக் ஆகி லட்சக்கணக்கில் போயிடும். அது வந்து ஒரு ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கூட இவங்களுக்கு கூட இவங்களுக்கே அது ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். இப்படி தான் இந்த வண்டி இப்போ வரைக்கும் ஓடிக்கிருக்கு. என்ன அதிசயம் அப்படின்னா இவங்களே ஒரு ஆளாக மதித்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் காசு அனுப்புகிறாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் சோகமான சீனாக தான் இருக்குது. பார்ப்போம் ரெண்டாவது வருஷத்தில் ஒன் மில்லியன் அடிக்கிறாங்களா பார்ட் டூவில் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ட்விஸ்ட்டு.